இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
மும்பை தாக்குதல் குற்றவாளியான தவ்ஹூர் ரனாவை இந்தியாவிடம் ஒப்படைக்க அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஒப்புதல் அளித்திருக்கிறார். அமெரிக்கா சென்ற பிரதமர் மோடியுடன் வெள்ளை மாளிகையில் கலந்துரையாடிய அதிபர் ட்ரம்ப் பல புதிய அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளார். மும்பை தாக்குதல் குற்றவாளியை இந்தியாவிற்கு நாடு கடத்த ஒப்புக்கொண்டுள்ள அதிபர் ட்ரம்ப் இஸ்லாமிய பயங்கரவாத அச்சுறுத்தலை ஒடுக்க இணைந்து செயல்படுவோம் என தெரிவித்திருக்கிறார். இந்தியாவிற்கு ராணுவ தளவாட விற்பனையை பல பில்லியன் டாலர்கள் உயர்த்த உள்ளதாகவும் தனது உரையில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் எரிசக்தி தொடர்பான முக்கிய ஒப்பந்தத்தையும் இரு நாடுகளும் இணைந்து மேற்கொள்ள உள்ளதாகவும் இந்தியாவிற்கு F-35 ரக ஸ்டெல்த் போர் விமானங்களை வழங்க வழிவகை செய்துள்ளதாகவும் அதிபர் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். பிரதமர் மோடியை பற்றி அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தனது உரையின் போது சிலாகித்து பேசியுள்ளார். பிரதமர் மோடி வெள்ளை மாளிகைக்கு வந்தது தன்னுடைய மிகப்பெரிய கௌரவம் என அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் பெருமிதம் தெரிவித்திருக்கிறார். அமெரிக்கா சென்ற பிரதமர் மோடி வெள்ளை மாளிகையில் அந்நாட்டு அதிபர் டொனால்டு ட்ரம்பை சந்தித்து கலந்துரையாடினார். அப்போது பேசிய அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தானும் மோடியும் அற்புதமான உறவை பேணி வருவதாக தெரிவித்திருக்கிறார். எண்ணெய் எரிவாயு வர்த்தகம் தொடர்பான இரு நாடுகளுக்கு இடையிலான முக்கிய பேச்சுவார்த்தைகள் தொடரும் என்றும் தனது உரையில் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பைடன் ஆட்சி காலத்தில் இந்தியா அமெரிக்கா இடையே சரியான நட்புறவு இல்லை எனவும் முந்தைய ஆட்சியாளர்களை ட்ரம்ப் மறைமுகமாக சாடினார். சட்டவிரோதமாக பிற நாடுகளில் தங்கியிருப்பவர்களுக்கு அங்கு வசிக்க எந்தவிதமான சட்டப்பூர்வ உரிமையும் இல்லை என பிரதமர் மோடி கருத்து தெரிவித்திருக்கிறார். வெள்ளை மாளிகையில் அமெரிக்க அதிபர் ட்ரம்புடன் இணைந்து செய்தியாளர்களை சந்தித்த பிரதமர் மோடி, இது இந்தியாவின் பிரச்சினை அல்ல, மாறாக உலகளாவிய பிரச்சினை என்றார். சட்டவிரோத குடியேறிகளுக்கு நாட்டில் இருக்க உரிமை இல்லை என்பதே தங்களது கருத்து எனவும் கூறிய மோடி, உண்மையிலேயே இந்திய குடிமக்கள் அமெரிக்காவில் சட்டவிரோதமாக வாழ்ந்தால் இந்தியா அவர்களை திரும்ப பெற தயாராக உள்ளதாகவும் தெரிவித்தார். போலி ஏஜென்சி மூலம் நடக்கும் மனித கடத்தல் முயற்சியை இரண்டு நாடுகளும் வேரில் இருந்தே அழிக்க வேண்டிய தேவையை உணர்ந்து அதிபர் ட்ரம்ப் இந்தியாவுக்கு முழு ஒத்துழைப்பு வழங்குவார் என நம்புவதாகவும் பிரதமர் மோடி கூறினார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புடன் மீண்டும் இணைந்து பணியாற்றுவது தனக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக பிரதமர் மோடி தெரிவித்திருக்கிறார். பிரதமர் மோடி 2 நாள் அரசுமுறை பயணமாக அமெரிக்கா சென்ற நிலையில் வெள்ளை மாளிகையில் அந்த நாட்டு அதிபர் டொனால்டு ட்ரம்பை சந்தித்தார். பிரதமர் மோடியை வரவேற்ற ட்ரம்ப் தனது புதிய அரசின் அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகளை பிரதமர் மோடிக்கு அறிமுகம் செய்து வைத்தார். பின்னர் டொனால்டு ட்ரம்புடன் கலந்துரையாடிய பிரதமர் மோடி இந்திய மக்களின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். அடுத்த 4 ஆண்டுகள் அமெரிக்க அதிபருடன் சேர்ந்து பயணிப்பது தனக்கு மகிழ்ச்சி அளிப்பதாகவும் இருதரப்பு உறவையும் மேம்படுத்துவதில் டொனால்டு ட்ரம்பின் பங்கு அதிகம் என்றும் பிரதமர் மோடி தெரிவித்திருக்கிறார். 2047ஆம் ஆண்டுக்குள் இந்தியாவை வளர்ந்த நாடாக மாற்றுவோம் என்றும் பிரதமர் மோடி தெரிவித்தார்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.